மொழி அடிமை இருந்ததுப்பா. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த வட இந்திய மொழி தான் மிக அதிகமாக கலந்திருந்தது. நாம பேசுகின்றதிலும் எழுத்திலும் கூட, படைப்பாளர்களின் படைப்புகளில் கூட அந்த சமஸ்கிருத ஆதிக்கம் தான் மேலோங்கி இருந்தது. அந்த நிலையில் தமிழை தான் நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற உணர்வை உருவாக்கினாங்கல்ல. எல்லாத்திலையும் மாற்றங்களை உருவாக்க வேண்டியிருந்தது. வெறுமே நம்முடைய சுதந்திரம் என்கின்ற அந்த நிலை மட்டும் இல்ல, மொழியில், உணர்வில், உணவில், அப்புறம் பேசுகின்ற அந்த அந்த வகைப்பாட்டில், ஒருவரை ஒருவர் அழைத்து கொள்கின்ற வகைப்பாட்டில், அப்புறம் அவரவர் வாழ்க்கையில், அவரவர் பொருளாதாரத்தில், அவரவர் கல்வியில், அவரவர் உரிமையில் முதுகெலும்பை நிமிர்த்தி நில் என்று சொல்வதற்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேவையாக இருந்தது. அது வரைக்கும் எப்படி இருந்தார்கள்? அடிமையாக இடுப்பில் கிடந்த துண்டை தோளுக்கு கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அது வரைக்கும் இருந்த ஆண்டான் அடிமை என்கின்ற அந்த சித்தாந்தத்தை உடைத்து, ப பண்ணையார்கள் நீ என் நிலத்தில் வேலை செய்கின்ற கூலி என்கின்ற சித்தாந்தத்தை உடைத்து எல்லோருக்கும் நிலம் பொது என்கின்ற நிலையை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. உழைப்பாளர்களுக்கு உரிய கூலியை வாங்கி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம்.